ஜல்லிக்கட்டிற்கு தடை வாங்கியிருக்கும் peta அமைப்பின் பின்னணியில் coca cola நிறுவனம் செயல்படுகிறது என்ற அதிர்ச்சியூட்டும் உண்மை வெளியாகியுள்ளது. குளிர்பான நிறுவனமான coca cola அண்மையில் ஜனவரி நாலாம் தேதி முதல் இந்தியாவில் பெங்களூரு நகரில் முதல் முறையாக தனது குளிரூட்டப்பட்ட பால் விற்பனையை தொடங்கியுள்ளது. இருநூறு மில்லி பாலை இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கும் coca cola நிறுவனம் ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சென்னையிலும் தனது விற்பனையை தொடங்கியுள்ளது. அறிமுக சலுகையாக ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற கவர்ச்சி அறிமுகத்துடன் களம் இறங்கியிருக்கும் coca cola இந்திய சந்தையில் பால் விற்பனையாளராக தான் மட்டுமே கோலோச்ச வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. ஆகவே இதற்கு இடையூறாக இருக்கும் நாட்டு மாடுகளை அழிக்க peta அமைப்பின் பின்னணியிலிருந்து செயல்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே ஜல்லிக்கட்டு காளைகளை அழிக்கும் நோக்கத்துடன் ஜல்லிக்கட்டை நிரந்தரமாக தடை விதிக்கும் வேலைகளில் பீட்டாவை இறக்கிவிட்டுள்ளது. coca cola என்ற ஒரு நிறுவனம் பால் விற்பனையை தொடங்கி இருப்பதாலேயே நாட்டு மாடுகள் அழிந்து விடுமா, மற்ற உள்ளூர் பால் விற்பனையாளர்கள் அழிந்து விடுவார்களா என்று கேள்வி எழலாம். ஆம், அழிந்துவிடும். கொக்கோ கோலாவின் சந்தை அரசியல் அப்படி. ஆரம்ப காலங்களில் coca cola நிறுவனம் இந்தியாவிற்குள் காலடி எடுத்து வைப்பதற்கு முன் நமது சிறு வயதுகளில் ஊருக்கு நான்கு சோடா கம்பெனிகளை பார்த்திருப்போம். அவற்றில் கோலி சோடா, பன்னீர் சோடா, கலர் போன்ற பூச்சிக்கொல்லி கலப்பு இல்லாத தரமான உள்ளூர் குளிர்பானங்கள் விற்பனையாகின. இப்போது நினைத்து பாருங்கள், அத்தகைய சோடா கம்பெனிகளை பார்ப்பது அரிதினும் அரிது. ஆயிரக்கணக்கில் இருந்த உள்ளூர் குளிர்பான நிறுவனங்கள் கொக்கோ கோலாவால் அழிந்து விட்டன. பெரிய உள்ளூர் நிறுவனமான காளிமார்க் நிறுவனம் மட்டுமே கொக்கோ கோலாவுடன் போட்டியிட தள்ளாடி வருகிறது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் நாட்டு மாடுகளில் இருந்து பெறப்படும் பாலை தடுக்க நினைக்கும் coca cola நாட்டு மாடுகளின் இனவிருத்திக்கு காரணமான காளைகளை அழிக்க நினைக்கிறது. ஆகவே ஜல்லிக்கட்டை தடை செய்வது மூலம் காளைகளை அழித்து விடலாம் என்று கணக்கு போட்டு peta அமைப்பின் பின்னணியில் இருந்து ஜல்லிக்கட்டை நிரந்தரமாக தடை செய்யும் வேலைகளில் இறங்கியுள்ளது. ஆகவே coca cola நிறுவனங்களின் தயாரிப்புகளை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக கொக்கோ கோலாவின் குளிரூட்டப்பட்ட பாலை முற்றிலுமாக புறக்கணியுங்கள். தங்களது நண்பர்களுக்கும் இந்த உண்மைகளை தெரியப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.